Welcome friends and welcome to Iswar Crime Story. Andhra மாநிலத்தில் ஸ்ரீகாகுளம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாவட்டம் இருக்குது. அந்த ஸ்ரீகாகுளம் அப்படிங்கிற மாவட்டத்தில் பாதப்பட்டினம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊருக்கு பக்கத்துலேயே மொண்டிக்கொல்ல தெரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தெரு இருக்குது. இந்த மொண்டிக்கொல்ல தெரு அப்படிங்கிற கிராமத்தில் தான் நல்லிராஜா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு. நல்லிராஜாக்கு 27 வயது ஆகுது. நல்லிராஜாவோட மனைவி பேர் மௌனிகா. நல்லிராஜு மௌனிகா இவங்க 2 பேர்த்துக்கும் 2 பசங்க இருக்காங்க. இந்த மாதிரி இவங்க லைஃப் வந்து ரொம்ப நார்மலாக போயிட்டு இருந்திருக்கு. நல்லிராஜு பக்கத்தில் இருக்க அந்த பாதப்பட்டினம் அப்படிங்கிற ஊருக்கு தான் வேலைக்கு போயிட்டு வருவாங்க. எப்போவுமே காலையில் வீட்டை விட்டு கிளம்பி போனார்னா நைட்டு 7 மணி ஆயிரும் அவர் திரும்பி வீட்டுக்கு வரத்துக்கு. இந்த மாதிரி தான் தினமும் மனைவியை வீட்டில் விட்டுட்டு காலையில் வேலைக்கு போயிட்டு ஈவினிங் 7 மணிக்கு வீட்டுக்கு வருவாங்க. இதுதான் நல்லிராஜுவோட தினமும் ரூட்டீனாக இருந்திருக்கு. அப்படிதான் அவர் தினமும் வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இருந்திருக்காரு. அந்த டைமில் சரியாக ஆகஸ்ட் 5, 2025 காலையில் எப்பவும் போல நல்லிராஜு வீட்டை விட்டு கிளம்பி வேலைக்கு போயிருக்காங்க. ஆனால் அன்னைக்கு வேலைக்கு போன நல்லிராஜு திரும்பி வீட்டுக்கு வரவே இல்லை. சாயங்காலம் 7 மணி வரையும் அவங்க மனைவி வெயிட் பண்ணி பார்க்குறாங்க. நல்லிராஜு வீட்டுக்கு வரவே இல்லை. சரி கொஞ்சம் லேட் ஆகும்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்குறாங்க. 8 மணி வரையுமே அவங்க கணவர் வீட்டுக்கு வரவே இல்லை. இதனால பயந்து போய் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா உறவினர்கள் எல்லாத்துக்குமே தகவல் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி காலையில் வேலைக்கு போன தன்னுடைய கணவர் இன்னுமே வீடு வந்து சேரலன்னு சொல்லிட்டு ஒரு வித பதட்டமாக சொல்கிறாங்க. இதை கேட்ட உறவினர்கள் எல்லாருமே பயந்து போயிடுறாங்க. உடனடியாக கிளம்பி நல்லிராஜுவோட வீட்டுக்கு வராங்க. அங்கே எல்லாருமே அவங்க மனைவிக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணு, அவர் வந்துருவாருன்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆறுதல் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சில பேர் நல்லிராஜுவை அந்த கிராமம் ஃபுல்லாகவே தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தேடிட்டு இருக்கும்போது கூட நல்லிராஜு எங்கே போனாரு அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. சரி 6ஆம் தேதி போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலான்னு சொல்லிட்டு 6ஆம் தேதி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு தன்னுடைய கணவர் வேலைக்கு போனார், ஆனால் திரும்பி வீட்டுக்கு வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறாங்க. இந்த மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட்டை நல்லிராஜுவோட மனைவி மௌனிகா தான் கொடுத்துருக்காங்க. போலீஸும் சரி நாங்கள் விசாரிக்கிறோம்னு சொல்லிட்டு இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு மௌனிகா வீட்டுக்கு போயிடுறாங்க. போலீஸும் தங்களோட இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்படி போலீஸ் நல்லிராஜுவை பற்றி விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே அவங்களுக்கு ஒரு ஃபோன் கால் ஒன்று வந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, மௌனிகாவோட கிராமத்துக்கு பக்கத்தில் இன்னொரு குடியிருப்பு பகுதி இருக்குது. அங்கே அடையாளம் தெரியாத ஒரு ஆணுடைய சடலம் இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் போலீஸ்க்கு அந்த கால் வந்திருக்கு. இதை கேட்ட போலீஸ் உடனடியாக அங்கே போகிறாங்க. அங்கே இருக்கிற டெட் பாடியை மீட்டு உடனடியாக இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. யாராவது மிஸ்ஸிங் கேஸ் ஃபைல் ஆயிருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தான் மௌனிகா அவருடைய கணவரை காணும்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்து தேடிட்டு இருக்காங்க. அதுவும் இன்னைக்கு தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஒருவேளை இது மௌனிகாவோட கணவர் நல்லிராஜுவா இருக்குமோன்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு ஒரு சந்தேகமாக இருந்துச்சு. உடனடியாக மௌனிகாவுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி இது வந்து உங்கள் கணவரான்னு சொல்லிட்டு செக் பண்ணி பாருங்கன்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்ட மௌனிகா அவங்க உறவினர்களோட ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அங்கே தான் அவரோட டெட் பாடி இருந்திருக்கு. அதை பார்த்தோன்னா மௌனிகா பயங்கரமாக கதறி அழுக ஆரம்பிக்கிறாங்க. இதுதான் தன்னுடைய கணவர் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கதறி அழுகுறாங்க. காலையில் எப்பவும் போல் வேலைக்கு கிளம்பி போனார், இந்த மாதிரி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் பயங்கரமாக கதறி அழுதுருக்காங்க.
இத பார்க்கும்போது பக்கத்துல இருக்க எல்லாத்துக்குமே ஒரு மாதிரியா போயிருச்சு. காலையில வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு போனவருக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட்டுருச்சே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வருத்தப்பட்டாங்க. ஆனா போலீஸ்க்கு ஒரு நெருடல் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஏன்னா நல்லிராஜுவோட உடம்புல ஒரு சின்ன காயம் கூட இல்ல. அப்படி இருக்கும்போது நல்லிராஜு எப்படி இறந்து போயிருப்பாருன்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு ஒரு டவுட் இருந்துச்சு. உடனடியா உடலை அட்டாப்சி பண்றதுக்காக அனுப்பி வைக்கிறாங்க. ஆனா அவங்க மனைவி மௌனிகா அதெல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இருந்தாலும் போலீஸ் இது வந்து ஒரு மர்டர் கேஸா இருக்கலாம். அதனால அட்டாப்சி பண்ணாதான் அவர் எப்படி இறந்தாருங்கிறது தெரிய வரும். அதனால உங்க கணவரோட உடலை அட்டாப்சி பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு அட்டாப்சிக்கு அனுப்பி வச்சிடுறாங்க. அட்டாப்சி ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் உண்மையிலேயே அவருக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதே தெரிய வரும். இப்போ அட்டாப்சிக்கு அனுப்பி வச்சுட்டு போலீஸ் இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்றாங்க. முதல்ல அவங்க மனைவி கிட்ட விசாரணை பண்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எப்பவும் போல என்னுடைய கணவர் வேலைக்கு கிளம்பி போனாரு. ஆனா வீட்டுக்கு எப்பவுமே 7 மணிக்கு வந்துருவாரு. ஆனா அன்னைக்கு 8 மணி ஆகியுமே அவர் வீட்டுக்கு வரல. அதுக்கப்புறம் எங்க சொந்தக்காரங்க எல்லாத்துக்குமே நான் கால் பண்ணேன். அவங்க வந்து தான் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாவே நாங்க வெயிட் பண்ணி பார்த்தோம். அதுக்கப்புறம் தான் 6ஆம் தேதி காலையில வந்து நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட சொல்றாங்க. இருந்தாலும் மௌனிகா சொல்றதுல ஏதோ ஒரு பொய் இருக்குன்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு தெரியும். இருந்தாலும் அதை வெளியே காட்டிக்காம தொடர்ந்து இன்வெஸ்டிகேஷன் நடத்திக்கிட்டே இருந்தாங்க. அப்படி போலீஸ் அக்கம் பக்கத்துல விசாரணை பண்றாங்க. அப்போ ஒரு சில டீட்டெயில்ஸ் போலீஸ்க்கு தெரிய வருது. அதுவும் அவங்க மனைவிக்கு எகெயின்ஸ்டா தான் இருக்கு. இருந்தாலும் சீக்கிரட்டா அவங்க மனைவியான மௌனிகாவை கண்காணிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த அந்த அட்டாப்சி ரிப்போர்ட்டும் வர ஆரம்பிக்குது. அதுல அவரை யாரோ மூச்சு விட முடியாம மூச்சை அழுத்தி தான் கொலை பண்ணியிருக்காங்க. அவரோட சுவாச குழாய் அடைபட்டிருக்கு. அவரை மூச்சை திணற அடிச்சு தான் கொலை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அதனால தான் அவர் உடல்ல பெருசா எந்த காயமும் இல்லை. அது மட்டும் இல்ல, அவரோட உடல்ல 10 தூக்க மாத்திரையே கலந்துருக்காங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கன்ஃபார்மா அவங்க மனைவி தான் ஏதோ பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு கிட்டத்தட்ட தெரிய வந்துருச்சு. இருந்தாலும் சாலிடான ஒரு எவிடன்ஸ் கிடைக்கிற வரையும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நல்லிராஜுவோட உடல் எங்க கிடைச்சதோ அந்த இடத்த தீவிரமா இன்வெஸ்டிகேஷன் பண்றாங்க. அங்க ஏதாவது அவங்களுக்கு எவிடன்ஸ் கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்குறாங்க. அப்பதான் அந்த குடியிருப்பு பகுதிக்கு பக்கத்திலேயே ஒரு சிசிடிவி கேமரா இருக்கிறத பார்க்குறாங்க. அந்த சிசிடிவி கேமராவை எடுத்து செக் பண்ணி பார்க்கும்போது தான் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி. அதாவது 5ஆம் தேதி மிட் நைட்ல யாரோ 2 பேர் வந்து ஒரு சாக்கு மூட்டையை கொண்டு வராங்க. ஒரு 2 வீலர்ல சாக்கு மூட்டையை வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அக்கம் பக்கத்துல யாராவது வராங்களான்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்திலேயே அந்த சாக்கு மூட்டையை அங்க தூக்கி போட்டுட்டு, அதாவது அந்த குடியிருப்பு பகுதியில தூக்கி போட்டுட்டு அங்கிருந்து போறது பதிவாயிருக்கு. போலீஸ் அதை ஜூம் பண்ணி பார்க்கும்போது அந்த வண்டி நம்பர் வந்து நல்லாவே பதிவாயிருக்கு. அந்த வண்டி நம்பரை வச்சு அது யாருன்னு சொல்லிட்டு விசாரிக்கும் போது அவருடைய பெயர் உதயகுமார் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. உடனடியாக போலீஸ் அக்கம் பக்கத்துல உதயகுமார் யாருன்னு சொல்லிட்டு விசாரணை பண்றாங்க. அப்போ உதயகுமாரோட வீடு மௌனிகா வீட்டுக்கு பக்கத்துல ஒரு 2 வீடு தள்ளி தான் இருந்திருக்கு.
அங்க இருக்கிற எல்லாருமே அதை சொல்லிடுறாங்க. உடனடியா உதயகுமாரோட வீட்டுக்கு போறாங்க. அப்படி போலீஸ் உதயகுமாரோட வீட்டுக்கு போகும்போது வெளியில தான் அந்த பைக் நின்றுருக்கு. அதாவது போலீஸ் சிசிடிவில எந்த பைக்கை பார்த்தாங்களோ அந்த பைக் வந்து வீட்டுக்கு வெளியே தான் நின்றுட்டு இருந்திருக்கு. உடனே போலீஸ் உள்ள போறாங்க. அங்க போய் பார்க்கும்போது அங்க உதயகுமார் வீட்டில் தான் இருந்திருக்காரு. அவர்கிட்ட நீங்க 5ஆம் தேதி நைட்டு எங்க இருந்தீங்கன்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்குறாங்க. அதுக்கு அவரு, நான் காலையில வேலைக்கு போயிட்டு 5 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துட்டேன். 5 மணியிலிருந்து நான் வீட்டை விட்டு வெளியே போகவே இல்லைன்னு சொல்லிட்டு அவர் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இருந்தாலும் போலீஸ்கிட்ட சிசிடிவி கேமராவோட பதிவு இருக்கு. உடனடியாக நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் வாங்க, உங்கள்கிட்ட கொஞ்சம் விசாரிக்கணும்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நான் எதுக்காக போலீஸ் ஸ்டேஷன் வரணும்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்டே கொஞ்சம் திமிரா பேச ஆரம்பிக்கிறாரு. இல்லை, ஒரு சின்ன இன்வெஸ்டிகேஷன் தான், நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. உடனே அவரு சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. அங்கே போலீஸ் அவர்கிட்ட அந்த சிசிடிவி கேமராவை போட்டு காமிக்கிறாங்க. அதாவது அந்த சிசிடிவி கேமராவிலிருந்து ரெக்கவர் பண்ண அந்த ஃபுட்டேஜை போட்டு காட்டுறாங்க. இதை போட்டு காட்டினதுக்கப்புறம் அதில் இருக்கிறது நம்ம தான் சொல்லிட்டு அவருக்கு கன்ஃபார்மாக தெரியும். போலீஸ் நம்மளை நெருங்கிட்டாங்க, இதுக்கு மேலே என்ன பொய் சொன்னாலும் வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டும் அவருக்கு தெரியும். அதனால என்ன பண்ணுறாருன்னா உடஞ்சு போறாரு. அது வரைக்குமே நல்லிராஜு யாரு அப்படிங்கிறதே தெரியாது அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாரு. இதுக்கப்புறம் இந்த சிசிடிவி ஃபுட்டேஜை போலீஸ் காட்டினோன்னே உடைய ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நல்லிராஜுவை நான் தான் கொலை பண்ணேன் அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டாரு. கூடவே என் ஃப்ரெண்டும் இருந்தாரு, அவரும் இந்த கொலைக்கு உடந்தையா இருந்தாருன்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அவருடைய ஃப்ரெண்டு பேரு அர்ஜுன். அவரையும் கூட்டிட்டு வந்து விசாரணை பண்றாங்க. இப்ப இவர் வாயாலேயே கன்ஃபஸ் பண்ணிட்டாரு, நான் தான் கொலை பண்ணேன்னு சொல்லிட்டு. ஆனா எங்க 2 பேர்த்த தவிர இன்னொருத்தரும் இந்த கொலையில உடந்தையா இருந்தாங்கன்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்டதுக்கு அப்புறம் தான் ஒட்டுமொத்த போலீஸும் அதிர்ந்து போயிட்டாங்க. அது யாருன்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்கும்போது தான் மிகப்பெரிய அதிர்ச்சி. அது வேற யாரும் இல்ல, நல்லிராஜு தாலி கட்டின மனைவியான மௌனிகா தான். மௌனிகா, உதயகுமார் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க 2 பேரும் பிளான் போட்டு தான் இவரை கொடூரமா கொலை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் தன்னுடைய கணவரை காணும்னு சொல்லிட்டு நாடகம் ஆடியிருக்காங்க. இது விசாரணையில தெரிய வந்திருக்கு. உடனடியா போலீஸ் மௌனிகாவை கைது பண்றாங்க. ஏன்னா போலீஸ்க்கு ஏற்கனவே மௌனிகா மேல ஒரு சின்ன டவுட் இருந்துகிட்டே இருந்துச்சு. 10 தூக்க மாத்திரையை கலந்து கொடுத்துருக்காங்கன்னா அது கண்டிப்பா வீட்டில் தான் நடந்திருக்கணும். அது மட்டும் இல்லாம மூச்சு விட முடியாம மூச்சு அழுத்தி கொலை பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே அட்டாப்சி ரிப்போர்ட்ல இருக்கு. ஏற்கனவே மௌனிகா மேல போலீஸ்க்கு ஒரு டவுட்டும் இருந்துச்சு. இப்ப இவர் கன்ஃபஸ் பண்ணதுக்கு அப்புறம் மௌனிகாவையும் போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு வராங்க. இப்ப 3 பேர்த்தையும் தனித்தனியா உட்கார வச்சு விசாரணையே பண்றாங்க. அப்ப மௌனிகா சொன்ன விஷயம் போலீஸ்க்கு மிகப்பெரிய ஷாக்கா இருந்துச்சு. இந்த கொலை எதனால நடந்துச்சு அப்படிங்கிற உண்மையும் தெரிய வந்துச்சு. மௌனிகா அப்படி போலீஸ்கிட்ட என்ன கன்ஃபஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத இப்ப டீட்டெயிலாக பார்த்துடலாம். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆந்திர மாநிலம் ஸ்ரீகாகுளம் மாவட்டம் தான் இவங்க ஊரு. அந்த ஸ்ரீகாகுளம் அப்படிங்கிற மாவட்டத்துல இருக்க மொண்டிக்கொல்ல தெரு அப்படிங்கிற கிராமத்துல தான் இவங்க வாழ்ந்துட்டு வந்தாங்க. கிட்டத்தட்ட மௌனிகாக்கும் நல்லிராஜுக்கும் 8 வருஷத்துக்கு முன்னாடி திருமணம் ஆயிருக்கு. கல்யாணம் ஆகி ஸ்டார்டிங்ல குடும்பத்தோட ரொம்ப சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு அழகான 2 பசங்க வேற இருக்காங்க. இப்படி இவங்க வாழ்க்கை நல்லபடியா தான் போயிட்டு இருந்திருக்கு.
நல்லிராஜு பக்கத்துல இருக்க ஊர்ல வேலை பார்க்குறாரு. அதனால காலையில போயிட்டு ஈவினிங் 7 மணிக்கு தான் வீட்டுக்கு வருவாங்க. அப்படி அவர் வேலைக்கு கிளம்பி போனதுக்கப்புறம் இவங்களோட மனசு மாற ஆரம்பிக்குது. வீட்டுக்கு வெளியில சில வேலைகளை பண்ணிட்டு இருந்தாங்க. அப்ப அவங்க வீட்டுக்கு 2 வீடு தள்ளி உதயகுமார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் இருக்காங்க. அந்த உதயகுமாரும் அந்த வீட்டை தாண்டி தான் வேலைக்கு போகணும். அதனால தினமும் காலையில வேலைக்கு போகும்போது இவங்கள பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதாவது மௌனிகாவை பார்த்து லுக் விட ஆரம்பிக்கிறாங்க. இதை மௌனிகாவும் நோட் பண்றாங்க. மௌனிகாவும் திரும்பி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே 2-3 நாள் 2 பேரும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. 4வது நாள் உதயகுமார் வேலைக்கு போகும்போது பைக்கை நிறுத்தி மௌனிகா கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்படி பேச ஆரம்பிச்சதுக்கப்புறம் இவங்க 2 பேத்துக்குள்ள ஒரு நல்ல பழக்கம் ஏற்படுது. ஆனா இந்த பழக்கம் நாளடைவுல தவறான பாதையை நோக்கி போக ஆரம்பிக்குது. 2 பேருமே மொபைல் நம்பரை ஷேர் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஊர்ல இருக்க எல்லா இடத்துலையும் சுத்தி திரிய ஆரம்பிக்கிறாங்க. அதாவது நல்லிராஜு காலையில வேலைக்கு போனதுக்கப்புறம் உதயகுமார் வேலைக்கு போற மாதிரி பைக் எடுத்துட்டு மௌனிகாவோட வீட்டுக்கு முன்னாடி வந்து நிப்பாங்க. மௌனிகா குளிச்சுட்டு கிளம்பிட்டு நல்லா ட்ரெஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு உதயகுமார் கூட போயிடுவாங்க. உதயகுமாரும் மௌனிகாவும் அந்த ஊர்ல இருக்க எல்லா பகுதிகளையும் சுத்தி தெரிய ஆரம்பிச்சிருக்காங்க. கணவர் நல்லிராஜு வேலைக்கு போனதுக்கு அப்புறம் இவங்க 2 பேரும் கணவன் மனைவியாவே வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. இது அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாருமே நோட் பண்ணிடுறாங்க. ஒரு கட்டத்துல உதயகுமார் அப்படிங்கிறவரு அடிக்கடி நல்லிராஜுவோட வீட்டுக்குள்ள போறாரு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிய வந்துருச்சு. இதை உடனடியாக நல்லிராஜு கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாருமே நல்லிராஜு கிட்ட சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி உதயகுமார் அடிக்கடி உன் மனைவி கூட சுத்திட்டு இருக்காங்க, அது மட்டும் இல்லாம உங்க வீட்டுக்கும் அடிக்கடி வந்து போறாங்க அப்படிங்கிறத சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்ட நல்லிராஜு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. ஏன்னா இது வரைக்கும் தன்னுடைய மனைவி நமக்கு துரோகம் பண்ணலன்னு சொல்லிட்டு தான் அவரு நினைச்சிட்டு இருக்காரு. ஆனா அவங்க மனைவி இப்படி ஒரு துரோகத்தை பண்ணுவாருன்னு சொல்லிட்டு அவர் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கவே இல்லை. இதனால அவருக்கு பயங்கரமா கோவம் வருது. நான் உன்கிட்ட உண்மையா தானே இருக்கேன், ஆனா நீ அந்த மாதிரி என் கூட இல்லையே, நீ இன்னொருத்தர் கூட பழகிட்டு இருக்கியான்னு சொல்லிட்டு பயங்கரமா திட்ட ஆரம்பிக்கிறாரு, கண்டிக்க ஆரம்பிக்கிறாரு. இருந்தாலும் காதல் மயக்கத்துல இருந்திருக்காங்க மௌனிகா. அவங்களுக்கு நல்லிராஜாவோட உதயகுமார ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால தன்னுடைய கணவர் சொல்றதை எதையுமே அவங்க காதுல வாங்கிக்கவே இல்லை, கொஞ்சம் கூட காதுல வாங்கிக்கவே இல்லை. அவர் பாட்டு திட்டிக்கிட்டு இருக்கட்டும், நம்ம தொடர்ந்து உறவுல இருக்கலாம்னு சொல்லிட்டு தொடர்ந்து உதயகுமார் கூட பழகிட்டே தான் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் உதயகுமாரை வீட்டுக்கே வர வச்சு 2 பேரும் வீட்டுக்குள்ள உல்லாசமா இருந்திருக்காங்க. இது ஒரு நாள் 2 நாள் இல்ல, தொடர்ந்து இதே மாதிரி அவங்கள வீட்டுக்கு வர வச்சு உல்லாசமா இருந்திருக்காங்க. ஏன்னா தன்னுடைய கணவர் வீட்டை விட்டு வெளியே போனாருன்னா நைட்டு 7 மணிக்கு தான் வருவாங்க. இதனால உதயகுமார் பகல் பூரா மௌனிகா கூட தான் இருப்பாங்க. கரெக்டா அவர் வேலையை விட்டு வர டைம் ஆயிருச்சுன்னா உதயகுமார் அப்படியே கிளம்பி போயிருவாங்க. இந்த மாதிரி மௌனிகாவோட வீட்லயே அடிக்கடி 2 பேரும் தனிமையில உல்லாசமா இருந்திருக்காங்க. இந்த விஷயம்லாம் தெரிய வந்ததுக்கு அப்புறம் இதுக்கு மேல வெயிட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு பயங்கரமா திட்ட ஆரம்பிக்கிறாரு. தன்னுடைய மனைவியை ஒரு கட்டத்துல அடிக்கவும் ஆரம்பிச்சிருக்காரு. இந்த மாதிரி நல்லிராஜு நமக்கு தொடர்ந்து ஒரு தடையா இருக்காருன்னு சொல்லிட்டு நினைக்க ஆரம்பிக்கிறாங்க. மௌனிகா இந்த மாதிரி நினைச்சு நல்லிராஜுவை போட்டு தள்ளிடலாம், இவர் இருக்கிற வரையும் உதயகுமார் கூட நம்மளால உல்லாசமா இருக்க முடியாது, நம்ம இஷ்டத்துக்கு இருக்க முடியாது, அதனால தன்னுடைய கணவர் இருக்கவே கூடாது, தன்னுடைய தாலி அருந்தாலும் பரவாயில்ல, இவன் கூட உல்லாசமா இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதனால இவரை எப்ப போட்டு தள்ளலாம்னு சொல்லிட்டு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கு உண்டான நாள் பார்த்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் சரியா ஆகஸ்ட் 5, 2025. அன்னைக்கு எப்பவும் போல நல்லிராஜா வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டாரு.
வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு தடபுடலா விருந்து வச்சிருக்காங்க. இன்னைக்கு நான் உங்களுக்கு பிடிச்ச உணவெல்லாம் சமைச்சிருக்கேன், சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு தன்னுடைய கணவர்கிட்ட சொல்றாங்க. இன்னைக்கு என்ன ஸ்பெஷலா இதெல்லாம் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. ஆனா ஏற்கனவே நல்லிராஜுக்கு தெரியாம அவங்க சாப்பாட்டுல 10 தூக்க மாத்திரையை கலந்துருக்காங்க. அந்த கலந்த சாப்பாட்டை தான் நல்லிராஜுக்கு பரிமாறி இருக்காங்க. இது தெரியாத நல்லிராஜு நல்லா சாப்பிட்றாரு. அதுவும் இன்னைக்கு எனக்கு பிடிச்ச சாப்பாடு வேற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப விரும்பி சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. நல்லா சாப்பிட்டதுக்கு அப்புறம் அவருக்கு மயக்கம் வர மாதிரி இருக்கு. சரி, எனக்கு தூக்கம் வர மாதிரி இருக்கு, நான் என்னோட ரூம்ல போய் தூங்குறேன்னு சொல்லிட்டு தூங்க போறாங்க. அப்ப மௌனிகாவும் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு பக்கத்து ரூம்ல போய் படுத்துக்கிறாங்க. படுத்துட்டு உதயகுமாருக்கு கால் பண்றாங்க. இந்த மாதிரி என்னுடைய கணவருக்கு உணவுல 10 தூக்க மாத்திரையை கலந்து கொடுத்துட்டேன், அவரு மயக்கமாயி படுத்து தூங்கிட்டு இருக்காரு, நீ உடனடியா வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்ட உதயகுமார் தனியா போகாம அவருடைய நண்பர் அர்ஜுன் அப்படிங்கிற ஒருத்தர் கூட்டிக்கிட்டு பைக் எடுத்துட்டு மௌனிகா வீட்டுக்கு வராங்க. மௌனிகா ரெடியா வீட்டுக்கு வெளியே நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வீட்டு கதவை திறந்து இவங்க 3 பேருமே உள்ள போறாங்க. இதுக்கப்புறம் கதவை சாத்திக்கிறாங்க. இதுக்கப்புறம் 3 பேரும் நேரா வீட்டுக்குள்ள போறாங்க. வீட்டுக்குள்ள நல்லிராஜு தூங்கிட்டு இருக்க அவரோட ரூமுக்கு போறாங்க. அங்க நல்லிராஜு நல்லா ஆழ்ந்த உறக்கத்துல இருக்காங்க. ஏன்னா 10 தூக்க மாத்திரையை கலந்து கொடுத்தோன்னா கொஞ்சம் கூட அசைவே இல்லை. ஆனா உயிர் இருக்கு, ஆனா அசைவே இல்லாம மயக்கத்துல தூங்கிட்டு இருக்காரு. அப்ப உதயகுமார் என்ன பண்றாருன்னா, பக்கத்துல இருக்க ஒரு தலையணை எடுத்து நல்லிராஜுவோட முகத்துல வச்சு அழுத்த ஆரம்பிக்கிறாங்க. மூச்சு விட முடியாம அவரை அழுத்தி அதே இடத்துல கொடூரமா கொலை பண்றாங்க. இவர் கொலை பண்ணும்போது பக்கத்திலேயே தான் மௌனிகாவும் அவங்க நண்பர் அர்ஜுனும் நின்னுகிட்டே இருக்காங்க. 2 பேர்த்தோட கண் முன்னாடி தான் இந்த கொடூர கொலையே நடந்திருக்கு. இதுக்கப்புறம் 3 பேரும் சேர்ந்து இந்த உடலை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப வேற வழி இல்லை, இந்த உடலை மூட்டையா கட்டி பக்கத்துல எங்கேயாவது போய் தூக்கி போட்டு வந்துடலாம், பக்கத்துல எங்கேயாவது ஒரு காட்டு பகுதியில போய் தூக்கி போட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. அதுக்கப்புறம் நல்லிராஜுவோட உடலை எடுத்து ஒரு சாக்கு பையில போட்டு கட்டுறாங்க. கட்டிட்டு மௌனிகாவை வீட்டிலேயே விட்டுட்டு இவங்க வந்த டூ வீலர்லேயே அந்த சாக்கு மூட்டையை ஏற்றிக்கிட்டு அர்ஜுனும் உதயகுமாரும் அந்த பக்கத்துல போறாங்க. அதாவது பக்கத்துல இருக்க ஒரு காட்டு பகுதியில போய் தூக்கி போட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு தான் இவங்களுக்கு ஒரு பிளான். இருந்தாலும் அந்த மூட்டை ரொம்பவே வெயிட்டா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம அந்த மூட்டையை பைக்ல வச்சுட்டு ரொம்ப நேரம் சுத்த முடியல. அதனால பக்கத்துல ஒரு காலி இடம் வந்ததுக்கு அப்புறம் அங்க தூக்கி போட்டுறாங்க. விடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அது ஒரு குடியிருப்பு பகுதி அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிய வந்துருச்சு. இதுக்கப்புறம் தான் அந்த உடலை பார்த்து அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாருமே போலீஸ்க்கு தகவல் கொடுத்துருக்காங்க. இதை தன்னுடைய கணவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. ஆனா அடுத்த நாள் மௌனிகா என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்க உறவினர்கள் எல்லாத்துக்கும் கால் பண்ணி வேலைக்கு போன தன்னுடைய கணவர் இன்னும் வீட்டுக்கு வரவே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு நாடகம் ஆடியிருக்காங்க. அதுக்கப்புறம் 6ஆம் தேதி போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி தன்னுடைய கணவர் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வரலன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நம்ப வச்சிருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷன்லயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அவங்களோட பிளான் என்ன அப்படின்னா, இவரை கொலை பண்ணிட்டு உதயகுமாரே கல்யாணம் பண்ணிட்டு உல்லாசமா வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் 2 பேரும் பிளான் போட்டிருக்காங்க. ஆனா இவரை கொலை பண்ணி ஒரே நாள்ல போலீஸ் இவங்களை கைது பண்ணிட்டாங்க. அந்த சிசிடிவி கேமரா தான் இவங்களை காட்டி கொடுத்துருக்கு. மேலும் மௌனிகா உல்லாசமா இருக்கிறதுக்காக தன்னுடைய கணவரையே இந்த மாதிரி கொடூரமா கொலை பண்ணியிருக்காங்க. இந்த விஷயம் போலீஸ் கிட்ட கன்ஃபஸ் பண்ணிடுறாங்க. இப்போ இவங்க 3 பேத்தையுமே போலீஸ் கைது பண்ணிடுறாங்க. கைது பண்ணி 3 பேத்தையும் சிறையில் அடைச்சிருக்காங்க. தன்னுடைய உணர்ச்சிகளை அடக்க முடியாம தான் மேல பாசமா இருந்த தன்னுடைய கணவரை கொடூரமா கொலை பண்ணியிருக்காங்க. மேலும் இவங்களுக்கு 2 பசங்க வேற இருக்காங்க. இதெல்லாம் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்காம எந்தவித பாவமும் அறியாம தன்னுடைய கணவரை கொலை பண்ணியிருக்காங்க. இப்ப 3 பேருமே கம்பி எண்ணிட்டு இருக்காங்க. இந்த கேஸை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். மறக்காம வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.